Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல உள்ள previous year questions தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஆல்ரெடி கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் அகைன் வந்துட்டு எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டட் நம்ம வந்துட்டு ரிவிஷன் மாதிரி நம்ம பண்ண போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து previous year questions வந்து ஒரு ஃபோர்டீன் வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம previous year questions பார்க்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். The energy source which can reduce global warming is, அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த வகையான ஆற்றல் ஆதாரம் புவி வெப்பமாவதை தடுக்கக்கூடியது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த வகையான ஆற்றல் வந்து ஆதாரம் புவி வெப்பமான் வெப்பமாவதை தடுக்கக்கூடியது தடுக்கக்கூடியது எதுன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பெட்ரோலியம், அதாவது கச்சா எண்ணெய். ஆப்ஷன் பி கோல் நிலக்கரி. ஆப்ஷன் சி நேச்சுரல் கேஸ் இயற்கை வாயு. ஆப்ஷன் டி ஜியோதெர்மல் எனர்ஜி, அதாவது புவி வெப்ப ஆற்றல். இப்போ பாத்தீங்கன்னா பெட்ரோலியம் அது இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதைப்படிவ எரிபொருள் எரிபொருள் வந்து எரிக்கும் போது அதிக அளவுல வந்து கார்பன் டை ஆக்சைடு இதுல வந்துட்டு வெளியாகிறது. ஸோ அதனால வந்துட்டு இது வந்து தடுக்கக்கூடியது கிடையாது. என்னன்னா எரிபொருள் வந்து எரிக்கும் போது அதிக அளவுல வந்து இது வந்து என்ன ஆகுது, கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு வெளி வெளியிடுகிறது. அதனால இது அது இது கிடையாது. ஸோ கோல் நிலக்கரி இதுவுமே கிட்டத்தட்ட இதுவுமே அதே ப்ரொசீஜர் தான். என்ன அப்படின்னா எரிக்கும் போது, அதாவது எரிபொருள் வந்து எரிக்க போடும்போது அதிக அளவுல வந்துட்டு என்னன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு வெளியிடுது. இதே நேச்சுரல் கேஸ் இது என்னன்னா மற்ற புதைப்படிவ எரிபொருளை விட இது என்ன பண்ணுதுன்னா குறைவான கார்பன் டை ஆக்சைடு தான் வெளியிடுது. அப்படி இருந்தாலுமே மீத்தேன் கசிவுகள் வந்துட்டு புவி ஆஹ் புவி வெப்பமயமாதலை வந்து அதிக அதிகரிக்கலாம். என்னது மீத்தேனால. ஸோ அதனால இது கிடையாது. ஜியோதெர்மல் எனர்ஜி அதாவது புவி வெப்ப ஆற்றல் இது என்ன பண்ணுது அப்படின்னா பூமியின் உட்புற வெப்பத்தை பயன்படுத்தி பூமியின் உட்புற வெப்பத்தை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறதாம். என்னதுன்னா இப்போ வந்து பூமியினோட உட்புற வெப்பத்தை வந்து பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஸோ இந்த மூலமா என்ன அப்படின்னா மிக குறைந்த அளவுல தான் வந்துட்டு மட்டுமே இது வந்து பசுமை இல்ல வாயுக்கள் வந்து வெளியிடப்படுகிறது. ஸோ அதனால வந்துட்டு குறைக்க இது உதவுகிறது. எதுக்கு இது? அதனால வந்து இது வந்து புவி வெப்பமாவதை வந்துட்டு குறைக்க வந்துட்டு இது ரொம்ப பெரிதும் உதவுகிறது அப்படின்னு சொல்லி இதுல ஆப்ஷன் டி தான் வந்து இது கரெக்டான ஆன்சர். எது? ஜியோ தெர்மல் எனர்ஜி, அதாவது புவி வெப்ப ஆற்றல். So option D is the correct answer. அடுத்து the Ajanta and Ellora caves were designated as a UNESCO World Heritage Site in the year. Ajanta மற்றும் எல்லோரா குகைகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தல தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேக்குறாங்க. எந்த ஆண்டுல வந்து அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல தான் வந்துட்டு அறிவிக்கப்பட்டாங்க. Option D. அடுத்து the Gupta era was founded by, அதாவது குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தா டூ, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர். Option B Samudragupta, option C Skanda Gupta, option D Chandragupta ஒன்னு. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னா வந்துட்டு சந்திரகுப்தா ஒன்னு, அதாவது ஆப்ஷன் டில இருக்கிற முதலாம் சந்திரகுப்தர். இவர் வந்து என்னன்னா கிபி கிபி முன்னூத்தி பத்தொன்பது பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி இருபது வரைக்கும் இருபதாம் ஆண்டில் அரியணை ஏறியதிலிருந்து அரியணை ஏறியிலிருந்து குப்த சகாப்தம் வந்து தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா இவரு அதாவது முதலாம் சந்திரகுப்தார் வந்துட்டு கிபி முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி இருபதாம் ஆண்டில் அரியணை ஏறியதிலிருந்து குப்த சகாப்தம் தொடங்கியது அப்படின்னு சொல்லி option D is the correct answer. அடுத்து Indian Society of Oriental Art was founded by, அதாவது பின்வருவனவர்களில் யார் தொன்மையான கலைஞர்களுள் இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர் அப்படிங்கிற கேக்குறாங்க. Option A Nihar Nanjan Nihar Ranjan Roy, option B Narendra மோகன் Mukherjee, option C Abanindranath Tagore, option D Barindra Kumar Ghosh. So Indian Society of Oriental Art was founded அப்படிங்கும்போது இப்போ என்ன அப்படின்னா Abanindranath Tagore, option C is the correct answer. Reason நம்ம பார்க்கலாம், இதோட எக்ஸ்பிளைனுமே நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா அபனீந்திரநாத் தாகூர் வந்துட்டு மற்றும் அவரும் மற்றும் அவரது சகோதரர் அதாவது ககனேந்திரநாத் ககனேந்திரநாத் தாகூர் ஆகியோர் இவங்க என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஏழாம் ஆண்டுல கொல்கத்தாவில் நிறுவப்பட்டது. எது? Indian Society of Oriental Art. மறுபடியும் சொல்றேன் என்னன்னா அபனீந்திரநாத் தாகூர் மற்றும் அவங்க சகோதரர் ககனேந்திரநாத், அபனீந்திரநாத் ககனேந்திரநாத் ரெண்டு பேரும் ஆகியோரால் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல வந்துட்டு கொல்கத்தால தான் வந்துட்டு நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து who was success to the throne of Marathas the third battle of Panipat? அதாவது மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாத்தீங்கன்னா Narayan Rao, option B Madhav Rao, option C Raghoba, option D Tukoji Holkar. இப்போ மூன்றாம் பானிபட் போர்ல வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வந்து நடைபெற்றது. எது? மூன்றாம் பானிபட் போர் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நடைபெற்றது. இந்த போர்ல வந்துட்டு என்னன்னா மராட்டிய பேரரசோட பேஷ்வா பாலாஜி பாலாஜி பாஜி ராவ், அதாவது பாலாஜி பாஜி ராவ் வந்துட்டு என்ன என்னன்னா இந்த போர்ல வந்து மராட்டியர்கள் வந்து பெரும் இழப்பை வந்து சந்தி சந்திச்சாங்க. அதனால அந்த ஒரு அதிர்ச்சியில வந்து என்ன ஆயிட்டாருன்னா அவர் வந்து உடல் நல குறைவினால காலமாயிட்டாரு. சோ பிறகு வந்து இந்த மராட்டிய சிம்மாசனத்துல வந்து யார் இருப்பாங்க அப்படிங்கும் போது அப்போ அப்பதான் வந்து இவங்க யாரு மாதவ் ராவ் இவர் வந்துட்டு அந்த சிம்மான சிம்மாசனத்துல வந்து அமர்ந்தாரு. சோ இவர் முதலாம் மாதவ் ராவ் எனவும் வந்துட்டு இவங்களை வந்து அழைக்கிறாங்க. என்னது மாதவ் ராவ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டும் இவங்களை வந்து அழைக்கப்படுறாங்க. மூன்றாம் பானிபட் போர்ல வந்துட்டு மூன்றாம் பானிபட் போர்ல இழப்புகளிலிருந்து பேரரசை மீட்டெடுத்து அதன் அதிகாரத்தை மீண்டும் நிலைநிறுத்தியதுல வந்து இவருக்கு பெரிய பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது என்னன்னா இப்போ மூன்றாம் பானிபேட்டை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்தது. அப்போ அப்போ வந்து மராட்டிய பேரரசு வந்து பெரும் இழப்பை வந்து சந்திச்சுது. ஸோ அந்த சந்திச்சதுலதான் வந்துட்டு பாலாஜி பாஜிராவ் வந்து அந்த அதிர்ச்சியில வந்து என்ன ஆயிட்டாருன்னா உடல்நல குறைவால இறந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த சிம்மாசனத்துல வந்துட்டு மாதவ் ராவ் இவங்க இவங்க வந்துட்டு இவங்க தான் சிம்மாசனத்துல உட்கா வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த போர் மறுபடியும் நடந்து ஸோ அந்த இழப்புகளிலேருந்து மறுபடியும் பேரரசை வந்து மீட்டெடுத்து அந்த அதிகாரத்தை திருப்பியும் மீட்டெடுத்து நிலைநிறுத்தி இவருக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. So option B is the correct answer. So அடுத்து பார்க்கலாம், who was the most powerful Peshwa? அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த பேஷ்வா யார் அப்படின்னு கேக்குறாங்க. சக்தி வாய்ந்த பேஷ்வா அப்படின்னா இப்ப மராட்டிய வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா முதலாம் பாஜி ராவ் முதலாம் பாஜிராவ் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் புகழ்பெற்ற பேஷ்வாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். யாருன்னா பேஷ்வா ராவ். புரியுதுங்களா? இப்போ மராட்டிய வரலாற்றுலே பாத்தீங்கன்னா முதலாம் முதலாம் பாஜி ராவ் வந்து மிகவும் வந்து சக்தி வாய்ந்த இல்ல வந்து புகழ்பெற்ற பேஷ்வாக்களால் வந்து ஒருவராக கருதப்படுறாரு. இவர் வந்துட்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபதாம் இருபது முதல் ஆயிர சாரி ஆயிரத்தி எழுநூத்தி இருபது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது நாற்பது வரை பேஷ்வாவாக பணியாற்றினார். யாரு? பாஜி ராவ், முதலாம் பாஜி ராவ், ஆப்ஷன் பி. இவர் வந்துட்டு எப்போ பணியா இவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது வரை வந்து பேஷ்வாக பணியாற்றினார். இதுதான் இதோட விளக்கம். அடுத்து மேட்ச் the following. இப்ப வந்துட்டு பட்டியல் பட்டியல் இரண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சிம்ஹ விஷ்ணு, சிம்ஹ விஷ்ணு அப்படின்னா இதுல யாரு பட்டியல் இரண்டுல பட்டியல் ரெண்டுல இப்ப பாத்தீங்கன்னா பல்லவா, பல்லவா சிம்ம விஷ்ணுனா பல்லவா. அடுத்து ஜெயசிம்ஹான் ஒன், ஜெயசிம்ஹான் ஒன் பாத்தீங்கன்னா இப்ப option C is the correct answer. So இப்ப நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்து ஜெயசிம்ஹான் ஒன் பாத்தீங்கன்னா சாளுக்கியா, சாளுக்கியர். ஸோ அடுத்து ஆதித்யா ஒன், அது சோழா, சோழர். அடுத்து சத சதகர்ணி, சாதவாகனர். ஸோ இதே ரிப்பீட்டடாக கேட்கறதுக்கும் சம்டைம் வாய்ப்பு இருக்குது. ச சில கொஷின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த previous year questions வந்துட்டு எதுவுமே படிக்கலை அப்படின்னா அந்த previous year questions வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஓகேவா இருக்கும். அடுத்து Iltutmish administrated by a governing class of nobility known as, அதாவது இல்துமிஷ்னால் நிர்வக நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து இல்துமிஷ் வந்து தனது ஆட்சியை வந்து வலுப்படுத்துவதற்கு வந்து விசுவாசமா நிர்வாக குழு வந்து உருவாக்குவதற்கு ஒரு சிறப்பு அமைப்பு ஏற்படுத்தினார். என்ன அப்படின்னா துர்கான் இ சஹல்கானி. அந்த குழுவோட பெயர் என்னன்னா Turkan e Chahalgani. Option D is the correct answer. அடுத்து இப்போ இதிலே பார்க்கலாம். இல்துமிஷ்னால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவின் பெயர் வந்து துர்கான் இ சகல்கானி அப்படின்னு இருக்கா. இதுவே வந்து இப்போ இந்த நைபி மமலாகத் இதுக்கு வந்துட்டு என்னன்னு பார்த்துக்கலாம் நம்ம. இது இப்போ என்னன்னா நாற்பது துருக்கிய அடிமைகளோட அடிமைகளோட குழு தான் வந்து இந்த நைபி மமலக். நாற்பது துருக்கிய துருக் அடிமைகளோட குழு தான் வந்துட்டு நைபி மமலக். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா corps of forty, corps of forty அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாரி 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 துர்க்கன் துர்கான் இ சாகல்னினா தான் வந்துட்டு நமக்கு என்னன்னா வந்து நாற்பது துருக்கி அடிமைகளில் குழு. இப்போ வந்துட்டு இதுல தான் வந்துட்டு என்னன்னா வந்துட்டு கார்ப்ஸ் ஆஃப் ஃபோர்டீனும் சொல்லுவாங்க. என்னத்த இங்க துர்க்கன் துர்கான் இ சஹால்கனி சஹால்கானி அப்படிங்கிறத வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா கார்ப்ஸ் ஆஃப் ஃபோர்ட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம வந்துட்டு நைபி மமலாகத் அப்படி பா அது பார்க்கலாம். இப்ப சுல்தானுக்கு அடி அடித்த அடுத்தபடியானதான் உள்ள இது மிக உயர்ந்த அதிகாரி. இது என்னன்னா சுல்தானுக்கு அடுத்தபடியான உயர்ந்த அதிகாரி தான் வந்துட்டு நைபி மமலாகத் ஆட்சி அது சொல்றாங்க. அடுத்து திவானியை அரிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா இராணுவத்துறைக்கு பொறுப்பான அமைச்சர். இராணுவத்துறைக்கு பொறுப்பான அமைச்சர். இப்போ மிலிட்ரி அந்த இது சொல்றாங்க. ஸோ அடுத்து நியாபட்டை குடை. இது என்னன்னா இது ஒரு பதவியின் இது ஒரு பெ பதவியோட பெயரே கிடையாது இது. ஸோ அதுக்கு மாறாக என்னன்னா இது வந்து தெய்வீக ஆட்சி, அப்படி இல்லை அப்படின்னா வந்து சுல்தான் தெய்வீக உரிமை அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற ஒரு கருத்தை தான் வந்து இதுல குறிக்கும். ஆனா இது வந்துட்டு எந்த ஒரு பதவியோட பெயருமே கிடையாது இது. அடுத்து Amir Hasan Amir Hasan Dehlvi was a Sufi poet is in the dash king's court. அதாவது அமீர் ஹாசன் தெஹ்லியூ டேஷ் அரசின் அவையில் சூப்பி கவிஞராக இருந்தார். Option A Muhammad bin Tughlaq, option B Feroz Feroz Shah Tughlaq, option C Nasiruddin Muhammad Tughlaq, option D Ghiyasuddin Tughlaq. So இதோட ஆன்சர் என்னன்னா option Muhammad option A Muhammad bin Tughlaq. Amir Hasan Tughlaq was the Sufi poet in, அதாவது அரசின் அவையில் சூப்பி கவிஞராக இருந்த இருந்தவர் யார் அப்படின்னா முகமது பின் துக்ளக், ஆப்ஷன் ஏ. அடுத்து consider the following statement about the Attorney General of India. அதாவது இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி பின்வருவனவற்றை கருத்தில் கொள்க. He is appointed by the President of India. So இப்போ he is இது வந்துட்டு நமக்கு இங்கே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். இவர் இந்திய குடியரசு தலைவரால் நியமிக்கப்படுகிறாருங்கிறது இங்கே சரியானது. அடுத்து he must have the He must have the same qualification on par with the judge of the Supreme Court. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தேவைப்படும் அதே தகுதிகள் இவருக்கும் உரி உரியவை. ஸோ இந்த பாயிண்ட்டுமே இங்கே கரெக்டானது தான். He must be a member of either house of parliament. அதாவது இவர் நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து தவறு. என்னன்னா அவையில உறுப்பினராக இருக்க தேவைப்படவில் தேவைப்படாது. ஸோ இது இங்க தேவை வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவே இங்க தவறு. அடுத்து he can be removed by impeachment by parliament. அதாவது பாராளுமன்றம் மூலம் இவர் பதவி நீக்கம் செய்யப்படலாம். ஸோ இதுவுமே இங்க வந்துட்டு தவறு. பாராளுமன்றம் மூலமா இவர் வந்து பண்ணணும் இல்லை. ஸோ அவங்களுக்கு தேவைப்பட்டா பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே இங்க வந்து தவறானது தான். ஸோ இத which of the statement is above the correct, அதாவது மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுக்களில் எது கரெக்ட் எது. ஸோ அது பார்க்கும்போது option A is the correct. என்னன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் தான் இங்கே நம்ம கரெக்ட், இங்கே ரெண்டு பாயிண்ட்டும் தவறா இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு அடுத்து first municipal corporation in India was set up at, இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஷில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. எங்க அப்படின்னா மெட்ராஸ், அதாவது மதராஸ். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் அன்று தான் வந்துட்டு நிறுவப்பட்டது மெட்ராஸ் அப்படின்னு. அடுத்து which one of the following president of India was elected? இப்ப என்னன்னா கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. Option A doctor Rajendra Prasad, option B Raw doctor Radhakrishnan, option C Neelam Sanjeev Reddy, option D K R Narayanan. So option நமக்கு வந்துட்டு இதுல என்ன கரெக்டான ஆன்சர், அதாவது இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஆப்ஷன் சி தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. அடுத்து the constitutional status of the right to information is ensured in the Indian constitutions under the, அதாவது இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையின் அரசியலமைப்பு த தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது? அதாவது இது வந்து என்ன அப்படின்னா இப்போ இது வந்துட்டு என்ன, இந்திய அரசியலமைப்பின் தகவல் அறியும் உரிமை வந்துட்டு நேரடியாக ஒரு தனி சட்ட பிரிவாக வந்து குறிப்பிடப்படவில்லை. ஸோ ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளோட மூலம் வந்துட்டு இது வந்து பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் இதெல்லாம், அதாவது என்னன்னா freedom of speech and expression உறுதி செய்யப்பட்டுள்ளது இந்த மாதிரி. ஸோ அதை பார்க்கும்போது இப்போ article nineteen one A, option A is the correct answer. இந்த கொஷின்ல வந்துட்டு நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா, இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? நீலம் சஞ்சீவ் ரெட்டிங்கிறது கரெக்ட். நீலம் சஞ்சீவ் ரெட்டிங்கிறது நம்ம கரெக்ட். பட் என்ன ரீசன் பார்க்கலாம். இந்திய குடியரசுத் தலைவர்கள்ல வந்துட்டு நீலம் சஞ்சீவ் ரெட்டி மட்டும்தான் வந்துட்டு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த ஒரு பாயிண்ட் சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்து குடியரசுத் தலைவராக இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்த question, by which amendment the words secular and socialist were introduced in the preamble of the constitutions? அதாவது அரசியலமைப்பு முக முகவுரியில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்த சட்டம் எது? ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம், அதாவது forty two amendment. Option B தான் is the correct answer. So இந்த மாதிரி general studies அண்ட் தமிழ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து போட்டுட்ருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.